இந்தியாவில் இந்த நெட்வொர்க் கம்பெனிக்காரங்க அலும்பு தாங்க முடியலை. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிம் கார்டு கொடுக்கும்போதே வந்து விற்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வந்து சிம்மு வந்து வேலிடிட்டி வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு, இன்கமிங் வந்து லைஃப் டைம் வரும் அப்படின்னு சொல்லி தான் சிம்மு விற்றானுங்க. நானும் வந்து சிம்மெல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்தேன். சரி, ஒரு நம்பர் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ண முடியலன்னா இன்கமிங் ஆச்சும் வரும், என் நம்பர் வந்து கேன்சல் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு வந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்கள் இன்கமிங் வர்றதுக்கும் வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி அதை கட் பண்ணானுங்க. சரி தொலைறானுங்கன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட்டு மினிமம் பேலன்ஸ் போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு வந்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து ஏற்றி விட்டானுங்க. உங்களுக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இன்கமிங் அவுட் கோயிங் எல்லாமே வந்து எல்லா மாதமும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசார்ஜ் அமௌண்ட்டையும் ஏற்றி விட்டானுங்க. டவர்லாம் வந்து ஒரு மண்ணும் கிடைக்கிறது இல்லை. இதில் நாங்கள் 4G சேவை கொடுக்குறோம், 5G சேவை கொடுக்குறோம். எங்கள் ஊர் கிராமத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி புளிய மரத்தில் ஏறி நின்றுக்கிட்டோம், மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு தான் ஃபோன் பேசுகிறது வழக்கம். இப்போவும் அதே நிலமை தான். வீட்டுக்குள்ளே இருந்தால் டவர் கிடைக்கிறது இல்லை. வீட்டுக்கு ஃபோன் பண்ணோம்னா இருப்பா நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறேன், ஒன்றும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் வராங்க. அதுவும் நம்ம சொல்கிற வார்த்தை அடுத்த 2 நிமிஷம் கழிச்சு தான் அங்கே போய் கேட்குது. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது நமக்கு லேட்டாக கேட்குது. என்னப்பா நான் சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க கேட்குறாங்க, இல்லை லேட்டாக கேட்குது அப்படின்னு. அது சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லைன் கிராஸ் ஆகுது. என்னடா லேடிஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஜென்ஸ் வாய்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அது அதை விட கொடுமையாக இருக்குது. யாருங்க பேசுகிறது அப்படின்னு வீட்டில எல்லாம் கேட்குறாங்க. யாரையும் துப்புற மாதிரி இருக்குது. இதில் ரேட்டை மட்டும் ஏற்றிடுறாங்க. எதுக்கு?